AstroPrasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போது மே 1ஆம் தேதியிலிருந்து ஜென்ம குருவாக வர இருக்கிறார். அதாவது ரிஷபராசிக்கு ரிஷபராசியிலேயே குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து 13 மாதத்துக்கு ஏற்படும். இது வந்து என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஃபினான்ஷியலாக நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கும். 8 மற்றும் 11க்கு அதிபதி அப்படின்றவர் வந்து லக்னத்தில் போய் உட்கார்றது, உங்கள் ராசியிலே போய் உட்கார்றது அப்படின்றது வந்து இது ஒரு நல்ல விஷயம். அதாவது 11ஆம் அதிபதி ஆகியவர் அந்த லக்னத்தில் உங்கள் ராசியிலே ரிஷப ராசியிலே போய் அமர்றதுன்றது நல்ல விஷயம். 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டு இருக்கிறது 8ஆம் இடத்தை விட, அதாவது 8ஆம் இடத்து பலன்களை விட 11ஆம் இடத்து பலன்களை தான் அவர் வந்து நிறைய செய்வார். அதாவது உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து 8ஆம் அதிபதியும் ஆவார், 11ஆம் அதிபதியும் ஆவார். சரிங்களா? இப்போ 8ஆம் அதிபதி அப்படின்றத விட 11ஆம் இடத்து பலன்களை தான் இவர் நிறைய செய்வார். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல அவர் மறைஞ்சு இருக்கிறார் அப்படின்னும் போது நிச்சயமாக 11ஆம் இடத்து பலன்களை 75%-உம் 8ஆம் இடத்து பலன்களை 25% தான் செய்வார். ஸோ அப்படி இருக்கும்போது ஜென்ம குருவினால் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக எந்த பிரச்சனையும் ரிஷபராசிக்கு நிச்சயமாக கிடையாது. வேலை விஷயத்தில் நிறைய முன்னேற்றம் இருக்கும். தொழில் விஷயத்துலையுமே நல்ல தனலாபங்களை கொடுக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு மிக பெரும் யோகங்களை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, திருமணம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கொஞ்சம் யோசித்து தான் பண்ணணும். இப்போ நீங்கள் ரிஷபராசியாக இருக்கிறீங்க, பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் திருமணம் செய்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக யோசித்து ரொம்ப ஜாதகம் நல்லா அமையுதான்னு பார்த்து தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஜென்ம குரு அப்படின்றது வந்து அவ்வளோ திருமணத்துக்கோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்கோ இது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் வந்து கிடையாது. ஸ்ரீராமர் வந்து புராண கதையில் வந்து பார்க்கும்போது ஸ்ரீராமர் வந்து பார்த்திங்கன்னா கடகராசி புனர்பூச நட்சத்திரம் அப்படின்றது அர்த்தம். ஸ்ரீராமர் ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவருக்கு ஜென்மகுரு வரும்போது தான் அவர் வந்து காட்டில் வந்து சீதையை வந்து பிரிஞ்சார் அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு ராமாயணத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது யோசிக்கணும், இந்த டைமில் வந்து திருமணம் பண்ணலாமா அப்படின்றது ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து தான் முடிவெடுக்க வேண்டும். அதாவது நல்ல வரன் அமைஞ்சால் பண்ணுங்க, எல்லா விதத்துலையும் பாருங்கள், அஸ்ட்ராலஜிலாம் பாருங்கள். நீங்கள் ரிஷபராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனுசு ராசி, துலாம் ராசி இந்த 2 ராசி கண்டிப்பாக பண்ணக்கூடாது, தவிர்க்கணும். ஸோ மற்ற விஷயங்கள் வந்து பொருத்தம்லாம் நல்லா இருக்குதான்னு பார்த்து ஓகேவான்றதை பார்த்து பண்ணுங்கள். கொடுக்கலாமா, கொஞ்சம் பிசுறு தட்டுது சரியில்லை அப்படின்னாலும் திருமணம் இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சியில் செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய நீங்கள் வந்து ஆல்ரெடி திருமணமாகி இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? எல்லாருக்கும் வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏதாவது பிரச்சனை வரலாம், நாத்தனார் பிரச்சனை வரலாம், மாமியார் பிரச்சனை வரலாம், ஏதோ ஒரு வாக்குவாதம் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து சுபத்துவமாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து ரிஷபராசியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வெளிநாடு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த டைமில். ஏதோ ஒரு சுபமாக பிரித்து வைக்கும். அப்படி இல்லைன்னா வந்து இப்போ நீ திருமணமாகி குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா இப்போ குழந்தை பாக்கியத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் கணவன் மனைவி ஒன்றும் இல்லாமல் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த ஜென்மகுரு வந்து உருவாக்கும். ஸோ குழந்தை சுப பிரிவும் இருக்குது, அசுப பிரிவும் இருக்குது. இது நிறைய பேருக்கு சுப பிரிவாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஆனால் திருமணம் பண்ண போகிறீங்க இனிமேல் தான் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பார்த்து பண்ணுறது நல்லது. அதுலேயும் முக்கியமாக வந்து துலாம் ராசி, தனுசு ராசி இந்த ரெண்டு ராசியுமே வந்து ரிஷப ராசிக்கு பொருந்தாது அப்படின்றதுனால நிச்சயம் கண்டிப்பாக இந்த ரெண்டு ராசி தவிர்க்கணும். கும்ப ராசியும் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க. ஆனால் எக்ஸாமில் போய் எழுதும்போது ஏதோ ஒரு விதத்தில் வந்து அங்கே கிட்ட கிட்ட வரும்போது ஒரு பதட்டம், பயம், பதட்டம் அப்படின்றது வந்துடும். ஏன்னா ஜென்மகுரு அப்படின்னு வந்துட்டாவே உங்களுக்கு ஒரு பதட்டமோ பயமோ வந்து கிட்ட ஒரு விஷயத்துக்கு ஆரம்பிக்கும் போது நல்லா ஆரம்பிப்பீங்க, கிட்ட கிட்ட போகும்போது கொஞ்சம் பயம் பதட்டம் வந்து உங்களை அந்த வேலையை வந்து சரியாக செய்ய விடாமல் பண்ணிடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. இதை வந்து நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் ரங்கநாத சாமியை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது எல்லா விதமான தோஷத்துக்கும் உங்களை நிவர்த்தி செஞ்சு மேன்மேலும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறைய ஒரு வழிவகையை வந்து அவர் செய்வார். ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் பெரிய தொல்லைகள் எதுவும் வந்து ரிஷபராசிக்கு கிடையாது. திருமணம் பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களது கேள்விகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்லேயே பதிவு பண்ணுங்கள். நன்றி.